மிதுன ராசி நேயர்களே வணக்கம். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் இன்னைக்கு வந்து உங்களுக்கு பிற்பகலில் ஒரு ரொம்ப நல்ல செய்தி வரப்போகுதுங்க. உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும் இந்த நாள். பிள்ளைகள் கேட்டதை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. உறவினர்கள் மூலம் ஒரு சந்தோஷமான செய்தி இன்னைக்கு வரப்போகுது. சிலருக்கு வந்து வீண் அலைச்சலும் ஏற்படலாம், உடல் அசதி உண்டாகலாம். உற்சாகமாக செயல்படுற காலம் இன்னைக்கு இது. இன்னைக்கு பிற்பகலுக்கு மேலே உங்களுக்கு ரொம்ப நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுதுங்க. சிலர் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக நட நடந்துக்கணும். விநாயக பெருமானை வழிபட்டிங்கன்னா உங்களுக்கு நினச்ச காரியம் நடத்துவீங்க, வெற்றி காண்பீங்க. நீங்கள் நினச்சதில் எல்லாத்துலேயும் வெற்றி அடைவீர்கள். மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களோட விவாதம் செய்யாதீங்க, பொறுமையாக போங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தோட தெய்வ வழிபாடு செய்யும் வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கோ இல்லை வேறு பெரிய ஸ்தலங்களுக்கோ சென்று வருவீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தாய் வழியில் எதிர்பாராத உதவி, பண உதவியோ இல்லை ஏதோ ஒரு உதவி, பெரிய உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு பொருளாதார நிலைமை ரொம்ப நல்லாவே இருக்கும். வீண் செலவு எதுவும் கிடை நடக்காது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடும் நீங்கி அந்யோன்யம் ஏற்படுங்க. எதிர்பாராத பயணங்கள் உண்டாகும். அதனால் உடல் அசதி உண்டாகலாம். உங்களை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ அவங்க தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. எதிர்பாராத நல்ல செய்தி உங்களை வந்து அடையும். தந்தையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அலுவலகத்தில் வந்து உற்சாகமான சூழ்நிலை உருவாகுங்க. நீங்கள் நினச்ச காரியத்தை நல்லபடியாக மு முடிவு எடுப்பீங்க, நடத்துவீங்க. சக பணியாளர்கள் இடத்துலையும் நல்ல அனுசரணையாக நீங்கள் நடந்து அவங்களும் உங்கள்கிட்ட அனுசரணையாக நடப்பாங்க. சிலருக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டபடி இடமாறுதல், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வியாபாரத்துக்கு காரணமாக ரொம்ப பயணங்கள் நீங்கள் மேற்கொள்வீங்க. சிலருக்கு வந்து வெளிநாடு செல்கிற யோகமும் இருக்குது. சக வியாபாரிகளிடையே இணக்கமான சூழ்நிலையை உங்கள்கிட்ட போட்டியாக இருந்தவங்க கூட கொஞ்சம் நல்லா உதவி பண்ணுற மாதிரி நல்லபடியாக பேசி நல்லா இருப்பாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கிற பெண்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு சில ஆதாயங்கள் கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு ராசியான நாள் வந்து இருபத்தஞ்சும் வர இருபத்தெட்டாம் தேதியும் ரெண்டு நாளும் ரொம்ப ராசியான நாள். எதுவும் முக்கியமாக நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரெண்டு நாளில் நீங்கள் செய்யலாம். அதிர்ஷ்டமான எண் வந்து ஒன்றும் மூணும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண். மிதுன ராசிக்காரர்களே, சூரிய பகவான் வந்து எட்டாம் இடத்துல அமர்றாருங்க. அதனால் உறவினர்கள் தேவையை நீங்கள் வந்து பூர்த்தி செய்யக்கூடிய காலகட்டம் இது.
கொஞ்சம் செலவாகும். ஆனால் நீங்கள் அவங்க ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுவீங்க. பிள்ளைகளோ மனைவியோ குடும்பத்தில் உள்ளவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. சிலருக்கு வந்து கடன் வாங்கக்கூடிய காலமாக இது அமையும். சிலர் கடன் வாங்கி செலவழிப்பீங்க. சிலர் நகையை கூட அடகு வைக்கிற சூழ்நிலை ஏற்படலாம். பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப யோகமான வாரங்க. ரொம்ப நல்லா உங்களுக்கு நடக்கும் உங்கள் பங்கு பங்கு சந்தை வியாபாரம். செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல அமர்றதுனால வியாபாரிகளுக்கு யோகமான காலகட்டம் இது. பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பீங்க. ராஜ யோகம் உங்களுக்கு கூடும் நேரம் இதுங்க. மிதுன ராசி நேயர்களே, இதை வந்து நீங்கள் நல்ல புத்திசாலித்தனமாக உபயோகப்படுத்திக்கணும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கிறப்ப நீங்கள் நினைக்கிற காரியத்தை இந்த காலகட்டத்தில் நடத்தி நல்லபடியாக முன்னுக்கு வ வர்றதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. பழைய பாக்கிகளை சிலர் வந்து வசூல் பண்ணுவீங்க. யாருக்காவது நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அதை நீங்கள் வசூல் பண்ணிக்கிடுவீங்க. ஆன்மீக பயணம் எங்கேயாவது நீங்கள் கோவிலுக்கோ ஏதோ சென்று வந்தீங்கன்னா அது உங்களுக்கு மன அமைதியை கொடுக்குற வாரமாக இது அமைய போகுதுங்க. க மனைவி பிள்ளைகளை அலட்சியப்படுத்தாதீங்க, பொறுமையாக போங்க. ரொம்ப சந்தோஷமான காலகட்டமாக இது அமைய போகுது. மிது மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரத்தை நீங்கள் நல்லபடியாக உங்களுக்கு வந்து நீங்கள் செய்கிற தொழிலில் செய்கிற முயற்சி எல்லாம் வெற்றி அடைய போகுது. ரொம்ப நல்ல வாரமாக, ராசியான வாரமாக இது அமைய போகுது. மிதுன ராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த முறை நான் உங்கள் வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் தவறாமல் பார்க்கலாம். அடுத்த முறை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கங்க மிதுன ராசி நேயர்களே.